Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சக்கரை பொங்கல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் போட்டு இந்த மாதிரி முந்திரி திராட்சை ஏலக்காய் நெய் பச்சரிசி சிறுபருப்பு பால் இவைகளை வச்சு செம்ம டேஸ்ட்டில் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம பச்சை சிறுபருப்பையும் பச்சரிசியும் நல்லா அந்த மாதிரி கழனி பிடிச்சிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக துளுப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி குக்கர் லாக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈஸியான முறையில் செஞ்சிடலாம் டக்குன்னு. பாருங்கள், செம்மையாக சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ சக்கரை பொங்கலுக்கு தேவையான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வச்சுருந்த வெல்லத்தையும் நுணுக்கி பாவாட்டம் இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏலக்காய் இந்த மாதிரி போட்டுக்கலாம் தட்டி. அதுக்கப்புறம் பாலை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாலை ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருந்த பால் அது. இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி லைட்டாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க சாப்பாட்டை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக ஒரு சட்டியை வச்சு அதில் நெய் விட்டுக்கலாம். நெய் உறைஞ்சிருச்சு. இப்போ சட்டி சூடானதுக்கப்புறம் நெய் வந்து உருகிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி திராட்சை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் மேலே இந்த நெய்யை முந்திரி திராட்சை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான சுவையான இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனிப்பு பொங்கல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். Thank you Thamim lovely. Thank you for வாட்சிங். பாய்.